யாரும் சொல்லாத ரகசியம். ஜாதகம் அப்படிங்கிறது ஒருத்தருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி பண்ணுவதற்காக மட்டுமே தவிர அந்த பிரச்சனையை உருவாக்குவதற்கு கிடையாது. இன்னைக்கு இருக்கக்கூடிய மக்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா நோய்கள். இந்த நோய்களை எப்படி சரி பண்றது, அந்த நோயை எப்படி விரட்டுறதுங்கிறதே ஒரு பெரிய டாஸ்கா இருக்கு. அப்பேற்பட்ட உங்களுக்கு இந்தந்த கோவில்லாம் போனா இந்த மாதிரியான நோய் விலகுது அப்படிங்கிறது தெரிஞ்சா இது உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, எல்லாருக்குமே ரொம்ப பயனுள்ள ஒரு விஷயமா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போடுறேன். இந்த வீடியோவை கண்டிப்பா நீங்க சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இது உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் சரி, உங்க நண்பர்களுக்கும் சரி மிக மிக உபயோகமானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். காரணம் என்னன்னா, இந்த வீடியோவை நான் ரிசர்ச் பண்ணிட்டு தான் போடுறேன். இந்த கோவிலுக்கு போனா இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்குங்கிறத ப்ராக்டிக்கலா தெரிஞ்சுட்டு இந்த கோவிலுக்கு போய் பர்டிகுலரா நோய்களுக்கு குணமாகக்கூடிய ஒரு ஸ்தலங்கள் அப்படிங்கிறத லிஸ்ட் எடுத்து உங்களுக்கு போடுறேங்க. இந்த வீடியோ மூலியமா நிறைய பேர் பயன் பெறணும். இந்த வீடியோ மூலியமா நிறைய பேருடைய நோய்கள் சரியாக வேண்டும். இந்த வீடியோ மூலியமா ஒவ்வொரு மனிதர்களுடைய வாழ்க்கையிலும் நலம் பெற வேண்டும் என்பதுதான் என்னோட ஆசை. கண்டிப்பா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் சரவண பவ அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோல கண்டிப்பா முதல் நோய், அதாவது மனிதர்களுக்கு அவரவருடைய கர்ம வினைப்படி தான் நோய்கள் அப்படிங்கிறது உருவாகுது. அதுவும் நம்ம என்ன சாஸ்திரங்கள் நீதிகள் எது தெரிஞ்சாலுமே நோய் வந்துருச்சுன்னா பயப்படவே கூடாது, வருத்தப்படக்கூடாது. அதே நேரத்துல அலட்சியமும் செய்யக்கூடாது. அதற்குரிய இறை வழிபாடை சரியாக செய்து மருத்துவமனைக்கு சென்று மருத்துவரின் ஆலோசனையும் பெற்றால் கண்டிப்பாக சொல்றேன், இந்த கோவிலுக்கு போகும்போது வீரியம் குறையும், மருத்துவமனைக்கு போகும்போது அதனுடைய தாக்கமும் குறையும் அப்படிங்கிறதான் உண்மை. கிரக சுழற்சிகளும் ஊழ்வினை பயனும் ஒருவரை தாக்கும் போது ஆரோக்கிய கேடு அப்படின்னு உருவாகும். பெற்ற தாயை மறந்தாலும் உற்ற உறவை மறந்தாலும் எந்த தீவினையும் உன்னை சூழ்ந்தாலும் உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன் என்கின்ற ஒரு அசதி எப்போதும் காதுல ஏன் தெரியுமா ஒலிக்குது? இறைவன் நம் கூட, அதுவும் முருகப்பெருமான் நம்ம கூட இருக்காருங்கிறது தான் சத்தியம். முதல் விஷயம், அதிகமாக அனுபவிக்கக்கூடிய பிரச்சனை இந்த காலத்துல 5 வயது முதல் 80 வயது வரை கண் பார்வை.
இந்த கண் பார்வை சம்பந்தப்பட்ட கோளாறுகளுக்கு நாம் செய்ய வேண்டிய பரிகாரமான கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சுப்பிரமணியர் அப்படிங்கிற பெருமாள் சுப்பிரமணியரை வணங்கும் மூலியமா உங்களுக்கு பல பிரச்சனைகள் நீங்குகிறது. இது எங்க போய் சரியாகுதுன்னா கண் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு திருப்பரங்குன்றம் அப்படிங்கிற கோவிலுக்கு சென்று வந்தால் கண்டிப்பாக கண் சம்பந்தப்பட்ட நோய் அப்படிங்கிறது விலகுது அப்படின்னு சொல்லலாம். ஆஸ்துமா சுவாச கோளாறுகளுக்கு எந்த கோவில் போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலுக்கு சென்று வந்தால் ஆஸ்துமா சுவாச கோளாறுகளுக்கு நல்ல விமோச்சனம் கிடைக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இதயம், அதற்குரிய செயல் இழப்பு, இந்த இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு இருதயாலீஸ்வரர் அப்படிங்கிற கோவில் சென்னையில திருநின்ற ஊர் அப்படிங்கிற ஊர்ல இருக்கு. இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல சொல்யூஷன் அப்படிங்கிறது கிடைக்குது. அல்சர் மஞ்சக்காமாலை, அல்சர் மஞ்சக்காமாலை அப்படிங்கிறது ரொம்ப கேஷுவலான ஒரு நோயாயிருச்சு. இந்த நோய்க்கு நாம் செல்ல வேண்டிய ஸ்தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டம் திட்டை அருகில் இருக்கக்கூடிய குரு பகவான் கோவில் சென்று வந்தால் அல்சர் மற்றும் மஞ்சக்காமாலை வியாதிகள் தீருகின்றது என்பது நிதர்சனமான உண்மை. சர்க்கரை வியாதிக்கு நிறைய கோவில் சொல்றாங்க. சர்க்கரை வியாதிக்கு இந்த கோவில் வன்னி பத்திரத்துல எறும்பீஸ்வரர் கோவில், அதே மாதிரி நிறைய கோவில் சொல்றாங்க. ஆனா பிராக்டிக்கலா நான் உங்களுக்கு சொல்றேங்க, பழனி முருகப்பெருமான் ஸ்ரீ பழனி ஆண்டவர் கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானை தரிசித்து வந்தால் தேய்பிறையில போனீங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷங்க. நீங்க கூட ஒரு ஜோக்கா எடுத்துக்கலாம், படியேறி போனா சுகர் குறையுமோ அப்படின்னு அப்படியும் எடுத்துக்கோங்க. முருகப்பெருமானை தரிசித்து வந்தால் சர்க்கரை வியாதிக்கு விமோச்சனம் கிடைக்கும். ஓம் சரவணபவ. அப்புறம் பெண்கள் கர்ப்பம் சம்பந்த குறைபாடுகளுக்கு தஞ்சாவூர் மாவட்டம் கர்ப்ப ரக்ஷாம்பிகை கோவில்னு திருக்கருக்காவூர், இந்த ஊர் பேரு திருக்கருக்காவூர் கர்ப்ப ரக்ஷாம்பிகை கோவில். கர்ப்ப சம்பந்தப்பட்ட நோய்களுக்கு ஒரு பெஸ்டான கோவில் அப்படின்னு சொல்லலாம். மூட்டு வலி, யானைக்கால், ஆணிக்கால், ஏன் துன்பம், என்ன மாதிரி கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனை. சில பேருக்கெல்லாம் மூட்டு வலிங்கிறது ரொம்ப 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 அதிகமாக இருக்கும். இந்த மூட்டு வலி உள்ளவர்கள் தேய்பிறை சப்தமி அன்று கும்பகோணம் சர்க்கரை பாணி கோவிலில் இருக்கக்கூடிய சக்கரத்தாழ்வார் சன்னதிக்கு சென்று சக்கரத்தாழ்வாரை ஒரு 12 சுத்து சுத்திட்டு வந்தீங்க அப்படின்னா மூட்டு வலி கண்டிப்பாக விலகுகிறது. நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. தேய்பிறை சப்தமி அன்று சக்கரராஜா கோவில் போயிட்டு வந்தீங்க அப்படின்னா, கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய சக்கரபாணி சுவாமி கோவில் சென்று வந்தால் மூட்டு வலி, யானைக்கால், ஆனைக்கால் அப்படிங்கிற பிரச்சனைலாம் சரியா போகுது. வாதம் தொடர்பான பிரச்சனைகளுக்கு, இந்த வாதம் தொடர்பான பிரச்சனைகளுக்கு நிறைய கோவில் சொல்றாங்க. இந்த திருவாதவூர் அப்படிங்கிற ஒரு ஊர் வந்து மதுரை பக்கத்துல இருக்குங்க. இந்த திருவாதவூர் அப்படிங்கிற ஊருக்கு போயிட்டு வந்தீங்கன்னாலும் இந்த வாதம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை சரியாகுது. அதே மாதிரி வாதம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு நான் ப்ராக்டிக்கலா தெரிஞ்சுக்கிட்ட கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவாரூர் மாவட்டம் நன்னீலம் அருகில் இருக்கக்கூடிய ஸ்ரீ வாஞ்சியநாதர் கோவிலுக்கு சென்று வந்தால் வாதம் சம்பந்தப்பட்ட நோய் முழுமையாக சரியா போகுது அப்படிங்கிறது ரொம்ப நிதர்சனமான உண்மை. அடுத்தது வாயு கோளாறுகள், அதாவது வாயு சம்பந்தமான கேஸ் சம்பந்தமான பிரச்சனைகள் அதிகமாக இருக்குல்ல, அந்த கேஸ் அசிடிட்டி இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு சிறந்த ஸ்தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் ஆஞ்சநேயர் கோவில். நாமக்கல் மாவட்டம் நாமக்கல் ஆஞ்சநேயர் கோவில் சென்று வழிபட்டு வந்தால் எல்லா பிரச்சனையும் சரியாகுது. வாயு சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளும் சரியா போகிறது என்பது நிதர்சனமான உண்மை. நீர் சம்பந்தப்பட்ட துன்பங்களுக்கு, அதுவும் நீர் அப்படிங்கிறதுக்கு நிறைய சொல்றாங்க சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள். அதாவது உடம்புல தண்ணி ஒத்துக்காம தண்ணி சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம் ஏற்பட்டதுன்னா சந்திரன் ஸ்தலம் அப்படின்னு சொல்லக்கூடிய திங்களூர் அப்படிங்கிற ஊருக்கு வளைபிறையில் ஏதானும் எந்த கிழமையாக இருந்தாலும் சரி ஆஃப்டர் 6 o'clock evening மேல சென்று தரிசித்து வந்தால் நீர் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல சொல்யூஷன் கிடைக்குதுங்க. அதே மாதிரி புற்றுநோய் என்னும் கொடிய நோய்க்கு, புற்றுநோய் என்னும் கொடிய நோய், இதுல நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதை நானே பர்டிகுலரா லைவ் டெமோவா ஒரு நண்பருக்கு பார்த்துருக்கேன். இந்த கோவில் போயிட்டு வந்தா சரியாகுது. ஆடுதுறை, தஞ்சாவூர் மாவட்டம் ஆடுதுறையிலிருந்து திருப்பனந்தாள் செல்லும் வழியில் மணக்குடின்னு ஒரு கிராமம் இருக்குங்க. இந்த கிராமத்துல இருக்கக்கூடிய பஞ்சவர்ணேஸ்வரர் அப்படிங்கிற கோவிலுக்கு சென்று அபிஷேகத்துல கொடுக்கக்கூடிய பாலை அருந்தினால் புற்றுநோய் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு பிரச்சனைகளுக்கும் கண்டிப்பாக விமோச்சனம் அப்படிங்கிறது 100% இல்லைங்க, 1000% கிடைக்குது அப்படின்னு சொல்லலாங்க. அதே ஞாபக சக்திங்கிற குறைபாடு நிறைய பேருக்கு பிரச்சனையா இருக்கு. இது ஒரு நோயா கூட சில பேர் சொல்றாங்க. இந்த ஞாபக சக்திங்கிற குறைபாடை சரி செய்வதற்கும் ஞாபக சக்தி அனைவருக்கும் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் இருப்பதற்கு தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அருகில் இருக்கக்கூடிய எழுத்தறிவுநாதர் என்னும் கோவில் இன்னம்பூர் என்னும் ஊரில் உள்ளது.
இந்த ஸ்தலத்திற்கு சென்று வழிபட்டு வந்தால் கல்வி அறிவும் ஞாபக சக்தியும் அதிகமாக இருக்கிறது, அதுக்கான நோயே சரியா போயிடும்னு சொல்லலாங்க. அடுத்த பிரச்சனை விஷக்கடிகள். குறிப்பாக இந்த விஷக்கடிங்கிறது நிறைய பேருக்கு பிரச்சனையா இருக்கு. இந்த விஷக்கடிகளுக்கு ஒரு நல்ல ஸ்தலம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டம், தருமபுரிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அதியமான் கோட்டை அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய கால பைரவர் ஸ்தலம். இந்த கால பைரவர் ஸ்தலத்திற்கு சென்று வழிபட்டால் விஷக்கடி, நாய்க்கடி எந்த சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கும் உங்களுக்கு ஒரு நல்ல சொல்யூஷன் அப்படிங்கிறது கிடைக்கும். அதே மாதிரி லிவர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கிட்னி சம்பந்தப்பட்ட பிரச்சனை, நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இந்த மூன்று பிரச்சனைகளுக்கும் நவகிரக ஸ்தலங்களில் ஒரு ஸ்தலமாக விளங்கும் கீழப்பெரும்பள்ளம் எண்ணக்கூடிய கேது பகவானின் ஸ்தலத்திற்கு சென்று யமகண்ட நேரத்தில் வழிபட்டு வந்தால் கண்டிப்பா சொல்றேங்க, 100% நுரையீரல், கிட்னி, லிவர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கண்டிப்பா கியூர் ஆகுதுங்கிறத ஆணித்தனமாகவும் உண்மையாகவும் சொல்லலாம். நான் எனக்கு தெரிஞ்ச சில வியாதிகளுக்கும் அதற்கு உண்டான சில கோவில்களும் சொல்யூஷனும் சொல்லியிருக்கேன். இதை நீங்க எவ்வளோக்கெவ்வளோ தெரிஞ்சுக்கிறீங்களோ இதையும் மற்றவர்களும் பயன்பெற வேண்டும் என்ற நோக்கத்தில் உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்க. இந்த அருள் அனைத்தும் தரக்கூடிய முருகப்பெருமானுக்கு ஓம் சரவண பவ அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.